அனைவருக்கும் வணக்கம். எல்லா விஷயத்தையும் ஆர் உதயகுமார் அவர்களே பேசி முடிச்சிட்டாரு. ஸோ எனக்கும் கே ராஜன் சாருக்கும் ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் மேட்ரு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் பேசணும். அதாவது இந்த விழாவுக்கு வருவதற்கும் மருது பாட்டி அம்மாவுக்கு முதல்ல வணக்கம். ஆமாம், லீலா அம்மா. எங்களுக்கு வந்து இங்கே வந்து ஷீலா தெரியும் malayalam த்தில், இப்போ சகிலாவை தெரியும், இப்போ லீலா அம்மா. நீங்கள் இங்கே வந்து தான் நிறைவு. ஆமாம், உங்களை மாதிரி பெரியவங்க வந்து வாழ்த்தணும். ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. இப்போ லீலா அம்மா வந்து இங்கே போய் சொல்லி tamil இயக்குநருக்கு யாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும், உதயகுமார் வாய்ப்பு கிடைக்காது. அவர் பேசின பேச்சு அப்படி திருப்பி எனக்கு கூட கொடுத்துருவாங்க, பாவம் பேரரசு போயிட்டு போறாரு, இன்னொரு பணம் கொடுக்கலாம்ட்டு. ஆமாம், உதயகுமார் சாருக்கு இந்த அப்படி இந்த video இருக்குல்ல, உங்களுக்கு நான் அனுப்புறேன், இது நீங்க அம்மாவை போட்டு காட்டுங்க. malayalam த்தில் இங்கே வேற உதயகுமார் பேசின video உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அம்மாவை போட்டு காட்டுங்க. எல்லாரும் கிடைக்கும், அவருக்கு கிடைக்காது. அது மேட்ரு. அண்ணா malayalam வருமா வாழ்க்கை. இங்கே வந்து நம்ம விஜய் விஷ்ணு, ஆமாம் விஜய் விஸ்வா அவர் கோரிக்கை வச்சார், நடிகர் சங்கத்தில் ஆளும் கூட்டுவாங்கன்ட்டு. இங்கே எல்லாரும் நடிகர் நல்லா இருந்தேன். உதயகுமார் பெரிய நடிகர், நான் சின்ன நடிகர், அண்ணன் ராஜன் சார் நடிகர் தான். நம்ம நடிகரை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க நடிச்சா கூட நடிகர் சங்கம் கொண்டு வரணுமா? நம்ம நடிகர் இல்லையா? நீங்க நடிகர் சங்கத்துல ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கணும். என்னன்னா, ஒரு ஆடியன்ஸ்லயும் அதை நடிச்ச ஹீரோ ஹீரோயின் மேல வர சொல்லுங்க, மற்றவங்க அப்புறம் வரலாம். அவங்க வர மாட்டேங்கிறாங்க இப்போ. இல்லை இல்லை, வர சொல்லணும். ப்ரொடியூசர் சம்பளம் வாங்க, மெம்பர் சம்பளம் வாங்குறிய, அப்போ மெம்பர் ஆலையில சம்பளம் வாங்குறாங்கல்ல, ஒரு ஒத்துழைப்பு. எல்லாரும் வராங்கன்னா இப்போ அங்கே கேரளா வந்திருக்காங்க, இந்த அம்பிகா மோகன் மேடம் வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்காங்க? சப்போர்ட்டிங் தான். இங்கே சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் தான் வராங்க. சப்போர்ட்டிங்கு மெயின் வர்றது இல்லை. இது பேசி பேசி இப்போ பழைய கதையாக போச்சு. இது என் சுவாசமே, என் சுவாசமே டைட்டில் மட்டும் tamil இருக்கு, மற்ற எல்லாம் malayalam தான் இங்கே. இல்லை ராஜன் சார், உதயகுமார் சார், நான், ராஜேஷ் சார் மாதிரி அதுதான். ஆமாம், நம்ம சாரின் ஜாப்ளு கொசுறுகள் கொஞ்சம் tamil கொஞ்சம் இருக்கு, அவ்வளோதான். ஆனால் மனசு நிறைவாக இருக்கு. ஏன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கும்போது நமக்கு பங்களிக்கும் போது சந்தோஷம் தான். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே மொழி எப்பவுமே பார்க்கறதில்ல.
மலையாளி, கன்னடம், தெலுங்குலாம் பார்க்கறதே இல்லை. மலையாள ஹீரோக்கள் பெருசாக இருப்பாங்க, கன்னடத்தில் இருந்தவங்க பெருசாக இருப்பாங்க, telugu இருந்தவங்க பெருசாக இருப்பாங்க, எல்லாத்தையும் கொண்டாடுறதான். அதனால் இது வந்து இங்கே பால் ஊற்றி பேசுறதே கூடாது ஃபஸ்ட்டு. இங்கே நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒன்று தான். அதே மாதிரி ஜாதி பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது. அது கொஞ்சம் ஜாதி விஷயம் கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் அங்கங்கே வருது. அதனால் இப்போவே தவிர்த்துடணும். சினிமாங்கிறது ஒட்டுமொத்த கலைஞருக்குன்னு உள்ளது. அப்புறம் கவிஞர் ஸ்ரீவித்யா மேடமா அவங்க சொன்னாங்க, நீ tamil, ஆமாம் கவிஞர் கோவம் வந்துருச்சு, என்னடா அது ஒரு tamil கவிஞரையே பேரை சொல்ல மாட்டான்ட்டு. ஆமாம், கவிஞர் ஸ்ரீவித்யா மேடம் அவங்க சொன்னாங்க, நல்ல விஷயம் சொன்னது. அது ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு உதயகுமார் சார். பாவம், பெண்கள் வந்து அவங்க உடம்பு ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, ஒரு பொண்ணாக இருந்து அவங்க ஆளுங்க தான் அது, அவங்க ஆளுங்க சொல்ல வேண்டிய அவங்க கடமை அது. ஆமாம், உதயகுமார் சார் கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, நீங்கள் சொல்லி நீங்கள் எடுக்காம விட்டுருவாங்களோ உண்டு தான் பார்க்க ரொம்ப வந்துட்டு ஒரு கோவம். ஆமாம், அவர் தான் அந்த கதாநாயகி வரலன்னா அவர் கிளம்பிட்டார் உதயகுமார் சார். இந்த ஐடி song ஆடினாங்களே அந்த பொண்ணு வரலன்னா விஜய் சார் கிளம்பிட்டார். இப்படி ஒவ்வொன்றா கிளம்பிட்டா அப்போ யாருக்கு இருக்குது? நானும் ராஜன் சார் தான் கொஞ்சம் இழிச்ச வாங்கி போல இருக்கு. யார் வந்தாலும் ஆட்டமா கடைசி உட்காரணும். இந்த மலையாளிகள் அதிகமாக உள்ள மேடைங்கிறனால ஆமாம் சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும். நான் டேரக்ஷன் பண்ணும்போது ஒரு புட்டி சொன்னார் என்கிட்ட, சார் நீங்கள் எடிட்ரு ஆர்ட் director நீங்கள் யாரும் வச்சுக்கோங்க சார், கேமரா மட்டும் கொஞ்சம் மலையாளியாக கொடுங்க சார். எது அவங்க சொல்லிடுவார் அவர், நீங்கள் கேமரா மட்டும் கொஞ்சம் மலையாளியாக கொடுங்க சார். எனக்கு எதுக்கு சொன்னது இல்லை, ஏன்னா அவங்க லைட்டிங் ஸ்பீடு எல்லாமே கவனிச்சு சொல்லியிருக்காரு. அப்போ என்னோட படத்துக்கு மலையாளி நான் போட்டேன், மலையாளியும் போடல, நல்ல கேமராமேன் போட்டேன். அவர் மலையாளியா இருந்திருக்காரு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம மொழி பார்க்கறது இல்லையா. அப்போ கவனிக்கும் போது அந்த பிடிச்ச ஞாபகம் வந்துச்சு எனக்கு. கரெக்டாக அந்த டைமிங் இல்லை லைட்டிங் பண்ணுற ஸ்பீடு, கரெக்டாக என்ன லைட் வேணுமோ அதை சொல்கிறது கரெக்டாக போகுது. அப்போவே ஓகே, ஒரு அப்போ சொல்லி ஞாபகம் வந்துச்சு. இப்போ கேமராமேன் ஒரு மலையாளியை போட்டால் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு ஒரு பிடிச்ச கவனிச்சது சரியாக தெரிஞ்சுச்சு. கேமரா மட்டும் இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருப்பாங்க அவங்க. உதயகுமார் சார் வந்து மலையை ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்ட்டு அப்புறம் தெரிஞ்சது. இங்கே பொண்ணுகளை பார்த்துருக்காரு காலேஜில். நான் கூட சரி ஆம்பளை நண்பர்களை பயிர் போல இருக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்தா கோயம்புத்தூர்ல நான் பொண்ணுகளை பார்த்துட்டு ரொம்ப பிடிக்கும்ட்டார். நமக்கு இங்கே கதாநாயகர் எல்லாமே உங்கள் தான் மேடம்.
கதாநாயகர் எல்லாமே கேரளா இறக்குமதி தான் இங்கே, அவங்க நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஏன்னா பெண்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் நாங்கள் மொழி பார்க்குறது இருப்பேன், அவங்கள்ட்ட பார்ப்போம். யாராவது அரசு இறங்கிட்டா இவன் மலையாளியும் போவோம். நடிக்கிற வரைக்கும் சொல்ல மாட்டோம், நாங்கள் நடிக்கிற வரைக்கும் சொல்லவே மாட்டோம். பெரிய ஸ்டாராக கொண்டாடுவோம். அரசியல் வராருன்னு தெரிஞ்சிட்டா அப்பதான் நம்மளுக்கு malayalamவாங்க, கன்னடம்பாங்க, தெலுங்குக்காரம்பாங்க. நடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லைங்க, அரசியலுக்கு தான் இங்கே பிரச்சனை. ஆனால் உதயகுமார் சார் வந்து கதாநாயகிகள் பெண்கள்லாம் பார்த்துட்டு malayalam ரொம்ப பிடிக்கும்ட்டாரு. எங்களுக்கு எல்லாருமே பிடிக்கும், எங்களுக்கு ஹீரோக்களும் பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும். இந்த படம் tamil malayalam 2 வருஷம் நாங்கள் அப்படி ஒன்றும் இல்லை. அது வந்து தெலுங்குல வந்து நிறைய படம் டப் பண்ணியிருக்கோம். கன்னட படம் நிறைய படம் டப்பாக இருக்கும், இந்தி படமும் டப்புன்னு இங்கிலீஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் malayalam படம் இங்கே டப்பாகாது. ஏன்னா எங்களுக்கு malayalam ஒன்று தான், tamil ஒன்று தான். அப்போ மம்முட்டியோட எல்லாமே ஐயோ இது கிரேட்டாக இருக்கட்டும், நிறைய படங்கள் அப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ ரிலீஸ் ஆகி இங்கே ஸ்டேட் malayalam ரிலீஸ் ஆகி 3 மாதம் ஓடும். அந்த அந்த இது டப் பண்ணுறதோ அந்த ரீமேக் பண்ணுறதோ அதிகமாக இங்கே இருக்காது. ஏதோ ஒரு 1000 ஒரு படம் 2 படம் தான். அது எப்படி இங்கேருந்து malayalam கன்னடத்துக்கு ரீமேக் ஆகி அங்கேருந்து நாங்கள் இங்கே வாங்குவோம். அது சந்திரமுகி அந்த அந்த மாதிரி ஒரு சில படங்கள் தான், அது ஸ்ட்ரேட்டாக வாங்க மாட்டோம். இது வந்து 2 வருஷங்கிறது எப்பவுமே தமிழுக்கும் malayalam த்துக்கும் வித்தியாசம் இல்லை. அது வந்து malayalam பேசும்போது பார்த்தா இப்போ கவனிச்சு பேசினா அவங்க பேசும்போது கவனிச்சிங்கன்னா அழகான tamil வார்த்தை malayalam த்துல இருக்கு. tamil நிறைய வார்த்தைகள் மருவி போச்சு. ஈழத்தமிழிலும் malayalam த்திலும் தான் செந்தமிழ் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்க ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட். நீங்க இலங்கை தமிழை பேசி பாருங்க, தப்பி தமிழ் இங்கிலீஷ் வந்து உட்காந்துடாது, அப்படியே அழகா செந்தமிழில் பேசுவாங்க. அப்புறம் malayalam ல நிறைய malayalam பேசும்போது நிறைய பேர் நமக்கு செந்தமிழ் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழன் tamil பேசும்போது என்ன பேசுறேன், ஒரு தமிழன் tamil பேசும்போது கூட சில புரியாது. ஆனால் malayalam பேசும்போது நல்லா புரியும் எங்களுக்கு. பேச தெரியாது தவிர malayalam பேசும்போது நல்லா எங்களுக்கு புரியும். ஆனால் அந்த அளவுக்கு malayalam த்துக்கும் தமிழுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. நாங்கள் ரைட்ஸ் மட்டும் சொன்னோம். இப்போ malayalam த்துலேருந்து டப் பண்ணுறதில்ல, ரீமேக் பண்ணுறதில்ல. telugu லேருந்து பண்ணுவோம், ரீமேக் பண்ணுவோம். ஹிந்திலேருந்து ரீமேக் பண்ணுவோம்.
கன்னடத்துலேருந்து ரீமேக் பண்ணுவோம். இப்போ அதில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன ஆபத்து. ராஜன் சார் மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனிக்கணும். ஏற்கனவே ஒரு விஷயத்துல நம்ம விட்டு தான் இன்னைக்கு சினிமா அழிஞ்சு போச்சு. டிவி ரைட்ஸ் கொடுப்போம்ல, அப்போ 5 வருஷத்துக்கு ரெனியூ பண்ணணும் கரெக்டா? அப்போ 20 வருஷம் முன்னாடி டிவி ரைட்ஸ் கொடுத்தா அது 5 வருஷம் தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. 5 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ரெனியூ பண்ண டிவி வித்துக்கலாம். அந்த ஹோல்டு தேவைப்படாது இருந்துச்சு, இப்போ இல்லை. அது எப்படியோ அதான் சில நேரத்தில் அப்படியே விட்டுருவோம். இப்போ ஒரு படத்தை ஒரு டிவியை கொடுத்துட்டோம்னா லைஃப் லாங் அவங்களுக்கு தான், ஜென்மத்துக்கு நமக்கு திரும்பி வராது, நமக்கு சம்பளம் போயிடும். ஒரு தயாரிப்பாளருக்கும் அந்த படத்துக்கு சம்பளம்லாம் போயிடும். அதே ஒரு ஆபத்து இப்போ வருது. என்னன்னா, ஒரு காலத்துல சிரஞ்சீவி படம் பெரிய ஹிட் ஆகும், இங்கே ரீமேக் பண்ணுவாங்க. அப்புறம் மகேஷ் பாபு படம் அங்கே telugu ஹிட் ஆகும், இங்கே ரீமேக் பண்ணுவாங்க. ஆனால் நிஜம் ரீமேக் பண்ணுவாங்க. ஆனால் tamil பெருசு பெரிய ஹிட் ஆகும். இப்போ தமிழில் இப்போ அது ரொம்ப சட்டம் விட்டதை அந்த படம் ஹிந்தியில் ரீமேக் ஆச்சு. malayalam முட்டியான் கங்குவான்ட்டு ஹிந்தியில் ரீமேக் ஆச்சு. இங்கே நாட்டாம தெலுங்குல பெத்தராயுடு ரிலீஸ் ஆச்சு, ரீமேக் ஆச்சு. இப்போ இங்க சின்னராஜா பாக்கியராஜா படம் ஹிந்தியில் ரீமேக் ஆச்சு. ஒரு கையும் தேரி அது ஹிந்தியில் ரீமேக் ஆச்சு. ஆ ஆ சின்னராயுடு, சின்ன கவுண்டர் சின்ன ராயுடு ரிலீஸ் ஆச்சு. சின்ன தம்பி, இப்போ நிறைய படங்கள் மிக பெருசாக வெற்றி அடைஞ்ச படங்கள் வந்து அங்கே இன்னொரு ஹீரோ வச்சு தெலுங்குலேயோ ஹிந்திலேயோ கன்னடத்துலேயோ ரீமேக் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கே போக்கிரி மகேஷ் பாபு நடிச்ச படம் அது இங்கேயும் போக்கிரின்னு ரிலீஸ் ஆச்சு, விஜய் சார் நடிச்சு. ஒக்கடு அப்படின்ட்டு ஒரு பெரிய ஹிட்டு மகேஷ் பாபு நடிச்ச படம், அது இங்கே இந்த சில பரபரப்பு அடங்கிட்டோம். ஆ ஆமாம், பேசலாமா? நல்ல ஒரு 3 ஃப்ளோவில் போய் இருந்துச்சு. மாஸ்டர் நல்ல படத்துல டீ ஃபைட்டு விடுவாப்பாங்கல்ல. ஆமா, அதுதான் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன் இப்போ. ஆமா, சொன்ன மரசரித்திரா அங்கிருந்து ஏத்து கேள்வி, இப்படி நிறைய படங்கள். இப்ப அது நடக்குதா ராஜன் சார்? அண்ணா கொஞ்சம் முக்கியமான கேட்டேண்ணா. ஏன்னா எங்க ஆபத்து அப்படின்னா, இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு மொத்த குத்தகைக்கும் கொடுத்துருவிய, கொடுத்துட்டா அவனே டப்பிங் பண்ணா அவனை என்ன பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு அவன் சம்மந்தம் இல்லை. ஏன்னா அது தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்ச பெரிய ஹிட்டுனா நம்ம இங்க வாங்குவோம், இல்ல அவனே டப்புன்னு அவனே ஓடிடில போட்டு விட்டுறான். அது மாதிரி தமிழ்ல பெரிய ஹிட் ஆச்சுன்னா அது திரும்பி ரீமேக் பண்றல, அவன் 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 இஷ்டம் தான். அவன் யாரு டப்புன்னு போயிட்டு அவன் ஒரு தரத்துல போட்டு விட்டுறான். அப்போ ஒரு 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 மொழியில வந்து ஒரு நல்ல படம் இங்கே ரீமேக் ஆச்சு. இப்போ அது இல்லை, டப்பிங் பண்ணி கொண்டு வராங்க. அப்போ ஒரு ஆளாக நல்ல படத்தை சிறப்பாக பார்ப்போம். டப்பிங் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கே அதில் ஒட்டாது, வாய்ஸ் ஒட்டாது, ஒன்று ஒட்டாது, ஒரு கடமை பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் நல்ல படைப்புகள் வந்து ரீமேக் ஆகாமல் முழங்கி போயிடுது. இது ப்ரொடியூசருக்கு எப்படி நம்ம டிவி சேனலுக்கு மொத்தமாக கொடுத்துட்டோமோ அதே மாதிரி இப்போ ஓட்டி தளத்துக்கும் நம்ம அடிமை ஆயிட்டோம். படத்தை எடுத்து அவன்கிட்ட காலில் வச்சிருங்க, அதுக்கப்புறம் நமக்கு அவங்க சம்மந்தம் இல்லை. அது கொஞ்சம் ஓட்டி இதில் ரைட்ஸ் மற்ற ஆக்கிரமில் போடும்போது இதை கொஞ்சம் பார்க்கணும். இன்னொன்று பாதிப்பு ஹீரோவுக்கு ஒரு பிடிச்ச படம்னே ஒரு ஹிட் ஆச்சுன்னா அந்த ரீமேக் ஆகும்போது அந்த ரீமேக் ரைட்ஸ் வரும், அது கட்டாயிடுச்சு. அது அந்த ரீமேக் ஆகும்போது இயக்குநர்களுக்கு அந்த ரைட்ஸ்ல பங்கு இருக்கும், அதுவும் போச்சு. இப்போ தயாரிப்பவருக்கும் பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு, இயக்குநர்களுக்கு இந்த ரைட்ஸ் மேட்டர் போச்சு. இப்போ Udhayakumar sir, dubbing rights, remake rights எதுவுமே இல்லை. வாங்க சம்பளம் தான். முன்னெல்லாம் கஷ்டப்பட்டு படம் பண்ணுவோம், சம்பளம் பைசா கிடைக்காது. படம் ஓடுனதுக்கு அப்புறம் ரைட்ஸ் நமக்கு தான் வரும். இப்போ அதுவும் போச்சு. மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இந்த வியாபாரம் போய்கிட்டு இருக்கு, ஓட்டு தள வியாபாரம் போய்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் நம்ம டிவியில சேனலை கொண்டு போய் ஒப்படைச்ச மாதிரி இதையும் ஒப்படைச்சிடக்கூடாதுங்கிறது இந்த சபையின் மூலமா, இந்த மேடை மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.